சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
கார்த்தி இல்லாம போர் அடிக்க பத்தியா மாப்பிள? அவன் எந்த ஏதாவது சொல்லிட்டு இருப்பான். அப்படி கேண்டீனுக்காக கூட்டிட்டு போவான். பாவம் அவனுக்கு போய் அடிபட்டு இருக்கு பேரு.
ஆமா கவினு, பாவமா இருக்கு, நல்லா அடிபட்டுட்டு பாத்துக்க. நேத்து வீடியோ கால் போட்டு காமிச்சான், கையெல்லாம் நல்லா டேமேஜ் ஆயிட்டு. நல்லா காலையில அடி இல்ல, தலையில லேசா அடிபட்டு இருக்கு போல. நான் நைட்டு காலையில போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இருந்தாலும் ஒரு கூட போய் சாயங்காலம் போய் பார்க்கணும். கொஞ்சம் நோட்ஸ்லாம் ஒன்று கொடுத்தா கொஞ்சம் வீட்டுல இருந்து ரெஃபர் பண்ணுவோம் பத்தியா. சே, அவனுக்கு எப்படி ஆகும் பாவம். இந்த பிள்ளைகளு பெருத்தால அலைஞ்சாலே இப்படிதான் மாப்பிள்ள. ஒண்ணுல பர்சு காலியாகும், இல்லாட்டா உயிர் பயத்தை காமிச்சு விட்டுருவாளுங்க. அன்னைக்கு ஒழுங்கா நம்ம கூட பேசிட்டு தானே இருந்தான். திடீர்னு அந்த டோரா போனான்னு பெருத்தால போனான். அதுக்கப்புறம் தான் அவன் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நான் நினைக்கேன் டோரா ஸ்கூட்டிலேயும் ஃபாலோ பண்ணிருப்பானோ, ஆஹ் அப்ப ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்னு நினைக்க பாத்துக்க. கேட்டேன், ஆனா அவன் சொல்ல மாட்டேக்கானே.
ஹாய் கவின் சேகர், கார்த்தி என்ன என்னால வரல? ஃபோன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. உண்மையை சொல்லுங்க, கார்த்திக் ஏன் வரல? அவர் ரெண்டு நாள் பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு அது இல்லாம ரோஸ்மில் கடைக்கு வர்றேன், ப்ரப்போஸ் பண்ணும் அப்படி இப்படிலாம் சொன்னாரு. நானும் எவ்வளவு ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், காணவே இல்லை. அஞ்சு மணில இருந்து ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்புறமும் காணலையா. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. கிளம்பி போயிட்டேன். அந்த கோவத்துல அவருக்கு ஃபோன் பண்ணல. சரி அவராவது ஃபோன் பண்ணி சாரி ஏதாவது கேட்பாருன்னு பார்த்தா அவரும் கேட்கல. அதான் இடையில என்ன நடந்துன்னு தெரியல. சொல்லுங்க, கார்த்தியே வரல?
இல்ல சுனிதா, உனக்கு விஷயமே தெரியாதா? அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு முந்தானத்து தான். உன்ட்ட ப்ரொபோஸ் பண்ண வரணும்னு சொல்லிட்டு இருந்தான்ல, அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு. இறங்கி போனா இப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா ஆக்சிடென்ட்னு ஃபோன் பண்ணுவான். ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு நாளா இருந்தான். நேற்று நைட்டு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிருக்கான். நான் கூட இன்னைக்கு காலையில போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா அடிபட்டு இருக்கு.
என்னது கார்த்திக் ஆக்சிடென்ட் ஆயிட்டா? நம்பவே முடியல. முன்னாடி ஆஃப்டர்நூன் வரை நான் பார்த்தனே, அதுக்கப்புறம் தான் ஈவினிங் வர நேரம் ஆளே காணும். ஆக்சிடென்ட் ஆயிட்டா? நல்லா அடிபட்டுட்டோம். ஐயோ, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்ல. ப்ளீஸ் கவின், என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? எனக்கு அவரை பார்த்தே ஆகணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அவருக்கு எப்படி வரணும்? அவர் பைக்லாம் ஸ்லோவா தானே ஓட்டுவாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டுற டைப் கூட கிடையாது. எந்த எடுபட்ட பையன் வந்து அவளை இடிச்சாலும் தெரியல. அவருக்கு அப்படி ஆகணும். கடவுளே, ஒண்ணும் செய்யக்கூடாது. நல்லா அடிபட்டானா?
ஈவினிங் நான் வீட்டுக்கு போவேன். நல்லா அடிதான் பட்டிருக்கு. தலையில கொஞ்சம் கையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு. கையில தான் சரியான அடி. பாவமா இருக்கவனை பாக்குறதுக்கே. அங்க எங்கேயும் பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டே இருப்பான். இப்போ ஒரு இடத்துல அடைச்சு போட்டாப்புல இருக்கு. பிளட் வேற நிறைய போயிருக்கும்னு நினைக்கேன். சாயந்தரம் போவோம்ல, கூட வேணா வா, சரியா? கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்கண்ணா, சாயங்காலம் பொம்மை கூட்டிட்டு போங்க கண்டிப்பா. நான் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்ல நிக்கிறேன். சே, அவருக்கு எப்படி ஆகணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு.
முழிக்காத பேரு முழிக்காத. இவளாலதான் எனக்கு அவனுக்கு அடிபட்டுக்கும்னு மனசுக்குள்ள தோணுது. ஆனா ஒண்ணும் தெரியாத மாதிரி பாவலை வச்சுட்டு நிப்பா. இவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. சரி லைட்டா போட்டு வாங்குவோம். பாவம் கார்த்தி, பைக்லாம் ஸ்லோவா தான் ஓட்டுவான். என்ன செய்ய, ஆக்சிடென்ட் ஆகணும்னு தலையில இருந்தா ஆக்சிடென்ட் ஆகிதான் ஆகும். நல்லா கையில வர அடி தெரியுமா சுனிதா, தலையிலயும் கொஞ்சம் அடி. பாவம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கே.
சரி கவின், ஈவினிங் கண்டிப்பா என்ன கூட்டிட்டு போ. இப்ப கெமிஸ்ட்ரி கிளாஸ் அட்டன் பண்ண சார் திட்டுவாரு. ம் பார்க்கலாம். அண்ணே, இப்ப சுனிதாட்ட சொன்னீங்களே அது உண்மைதானா? உண்மையில கார்த்திக் ஆக்சிடென்ட் ஆயிருக்கா? எனக்கு சத்தியமா தெரியாது. நல்லா அடிபட்டிருக்கா அவருக்கு? ஐயோ, எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு?
உனக்கு உண்மையிலேயே தெரியலையா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கேன்னு சத்தியமா எனக்கு புரியல. அன்னைக்கு செவனே நீ உட்காந்துருந்தவனே நீ தான் ஏதோ போன் பேசுற மாதிரி அவனை பேக்ல அலைய வச்ச. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு தெரியுமா? என்னவோ தெரியாத மாதிரி நீ பாவல காமிச்சிட்டு இருக்க. அது எப்படி பசங்களும் உங்க பார்த்தாலும் சுத்த வச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு எல்லாம் வேணும் அப்படிதானே? நேரடியா வந்து ப்ரொபோஸ் பண்ணா அவனை அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ண வேண்டியது, திட்ட வேண்டியது. இப்படி சுத்த வச்சு ஆக்சிடென்ட் ஆகி கரெக்ட் கடைசியா பரலோகம் அனுப்பிடணும். அதனமா உங்களோட ஐடியா?
இப்படி எல்லாம் பேசாதீங்கண்ணே, சத்தியமா எனக்கு தெரியாது. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. அன்னைக்கு நான் ஃபோன் தான் பேசிட்டு போனேன், பெருசா முன்னாடி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூட்டி எடுத்து நான் பாட்டு போயிட்டேன். ஐயோ சாரி, ப்ளீஸ்ண்ணா, என்னையும் அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? எனக்கு அவரை பார்க்கணும் போல இருக்கு. நல்ல ஆக்சிடென்டா? நல்லா அடிபட்டுட்டா?
ஆமா, சுனிதா சாயங்காலம் அவ பார்க்க வரேன்னு இருக்கா. நீ வேணா வா, கூட்டிட்டு போறேன். நேற்று வர ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தான். இன்னைக்கு காலையில தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கான். காலையில கூட பாத்துட்டு தான் வந்தேன். பரவாயில்லன்னு சொன்னா. இருந்தாலும் ஒரு கை நல்ல ஃபிராக்சரா இருக்கு. சரி ஈவினிங் வந்துரு, எல்லாரும் சேர்ந்து போய் பாத்துட்டு வரலாம்.
ஐயோ, என் மேலதான் தப்பு, நான் தான் காரணம் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு. சும்மா உட்காந்துருந்தாரு. நான் ஒரு மைண்டை டைவர்ட் பண்ணணுமேங்கிறதுக்காக விளையாட்டுத்தனமா ஃபோன் பேசிட்டே போயிட்டேன். அவரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. அப்புறம் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டு நம்ம ஃபோன் வந்து கவனத்துல நம்ம பாட்டு வந்துட்டோம். இவருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ? எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்ட பிரியா நீ.
மாப்பிள, எனக்கு கார்த்திய பக்கம் கொஞ்சம் பொறாமையாவே இருக்கு. ஏன்னா ரெண்டு லவ்வரு, ரெண்டு லவ்வரும் நான் போய் பார்க்க நீ போய் பார்க்கன்னு அடி போடுவாங்க. நம்மளாம் அப்படி விழுந்தா எட்டி பார்க்க கூட ஆளு கிடையாது. எட்டி பார்க்கறதுக்கு என்ன எட்டி பார்க்கறதுக்கு என்னன்னு போன்ல கேட்க கூட ஆள் இல்ல. ஆஹ் அது அதுக்கு மச்சான் இதான் சொல்லுவாங்க போல.
இந்த மீனா பிள்ளை இந்த ரோஜாவை எங்க கூட்டிட்டு போனான்னு தெரியலையே. பாவம், சூடா சூப்பு குடி பழஞ்சிட்டு ஆசையா போட்டு வச்சா சூப்பு ஆகி போச்சு. எங்க கூட்டிட்டு போனான்னு தெரியல. சரி, வந்தவ கைய கால கழுவி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருந்து விடிய விடிய பேச வேண்டியதுன்னு அக்களும் தங்கச்சி இருந்து. ம் நல்ல பிள்ளைங்க தான் போ. சரி, நமக்கு மட்டனு சிக்கனு இருக்கு. பாவம் அந்த மனுஷன் காய்கறி தான் திம்பாரு, அசைவம் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு ஏதாவது வைக்க வேண்டாம். என்ன வைக்கலாம்? காலிஃப்ளவரை பொரிச்சு கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வச்சிருவோம்.
என்னம்மா காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, அப்பாவுக்கு கட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அம்மா உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆமா, உங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒரு தொடுகடி வைக்க வேண்டாமா? பாவம்லாம் மனசே. நமக்கு அசைவம் இருக்கு, அவருக்கு சைவம் தானே சாப்பிடுவாரு. ஆமா, எங்க போனீங்க அக்காலும் தங்கச்சி ரெண்டு பேரும்? ஆ சூப்பு போட்டு ஆறவும் செஞ்சுட்டு ஆ குளிச்சுட்டு எடுத்துட்டு எங்கேயும் போக வேண்டியதானே. பாவம், ராத்திரி ஃபுல்லா பிரயாணம் பண்ணிருப்ப, டயர்டா இருக்கும். இந்த மீனாப்புல ஒண்ணு எங்க கூட்டிட்டு போச்சு?
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் அதுக்காக தான் சென்னையில இருந்து கிளம்பியே வந்தேன். எனக்கு ரெண்டு நாள் தான் லீவு. அதுக்கடையில உங்கள்கிட்ட இந்த விஷயத்த பேசி அக்காவுக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லிட்டு போகணும். அம்மா, அக்கா அக்கா அக்காவோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
என்னது, அக்காவோட கல்யாணமா? அதுக்கு என்னப்பா அவசியம் அவசரம்? மாப்பிள்ளை தரமா நிறைய வந்துட்டு தான் இருக்கு. எவனுக்காவது பிடிச்சு கொடுக்க முடியுமா? ஆசை ஆசையா வளர்த்துட்டோம். நல்ல பையனா வந்தா தானே அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும். அது இல்லாம இருபத்தி மூணு வயசு தானே ஆகுது. பாத்துக்கிட்டே இருப்போம். எது கரெக்டா அமையுதோ அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். ஆமா, அவ கல்யாணத்துக்கும் நீ ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்ததுக்கு என்ன சம்பந்தம்?
அது நான் சொன்னா நல்லா இருக்காதுமா. அக்கா நீயே சொல்லு, உன் கல்யாண விஷயம் நீ பேசினாதான் கரெக்டா இருக்கும். பேசுக்கா, இன்னும் பயந்துட்டு இருந்தா எந்த கதையும் நடக்காது. வாய் திறந்து பேசு. அம்மா அக்கா சொல்லுவா.
ரோஜா, நீயே சொல்லு ரோஜா, எனக்கு பயமா இருக்கு. அம்மா அவ சொல்லுவா. ஏய் என்னடி ரெண்டும் விளையாடிட்டா கிடக்கீங்க? யாராவது ஒரு ஆள் சொல்லி தொலைங்க, எனக்கு வேலை கிடக்கு. என்ன என்ன கல்யாண விஷயத்த பேச போறீங்க எப்படி?
அம்மா நான் இப்ப சொல்லதை கேட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. உங்களுக்கு நான் சொல்ல முடியாது, ஜீரணிக்க முடியாத விஷயம் தான், எனக்கு புரியுது. ஏன்னா என்னாலையும் ஏத்துக்க முடியல. ஆனா அவ பாவம், அவங்க தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்த விட பிடிச்சவங்க கூட வாழதான் சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். நீங்க தான் நல்ல ஒரு முடிவா சொல்லணும். அக்கா சொல்லுக்கா.
இங்க பாரு ரோஜா, படிச்ச புள்ளதானி, எதுவுமே ஒரு பாத்திரத்தை உடைச்ச மாதிரி படார்னு சொல்லிடு. சும்மா குழப்பிட்டு கிடக்காத, என்ன தலைக்கு மிச்ச வேலை கிடக்குப்பா. என்ன?
அம்மா அது வந்து அது வந்து நம்ம பாரிஜாதம் அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட பையன் சரவணா, சரவணா தான் அவனை அக்கா சின்சியரா லவ் பண்றாளாம். அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. சத்தியமா எனக்கு இந்த விஷயம் தெரியாதுமா. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அக்கா சொல்லிதான் நான் வந்தேன்.
என்ன ரோஜா, என்ன சொல்லிட்டு இருக்க? பைத்தியக்காரத்தன மாட்டு. அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்கு. போயுமே அந்த குடும்பத்துல போய் சொல்லுங்க. அந்த குடும்பத்துக்கு போனா எப்படி இருக்கும் தெரியல. ஆஹ் சந்தோஷமே கெட்டு போகும். ரோட்ல பார்த்தாலே அவ அந்த ஆட்டம் ஆடக்கூடியவா. உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுல போய் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் என்ன அவசியம் வந்துட்டு போ? அம்மா நானே சொல்லியிருக்கேன், அத்தான நானும் சின்சியர் லவ் பண்ணிட்டு இருக்கோம் சின்ன பிள்ளையில இருந்தே. அவர் இல்லைன்னா நான் சத்தியமா இருக்க மாட்டேன், நான் இல்லைன்னா அவர் இருக்க மாட்டாரு. அவருக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க பெரிய இடத்துல. அத்தை வலுக்கட்டாயமா அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. அவர் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அத்தைட்டே பேசியிருக்காரு, அத்தை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல. அதான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னாருமா. ரோஜாவை அதான் வர சொன்னேன்.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ? கல்யாணம் பண்ண போறியா? எம்மா அவ வாயிலிருந்து உள்ள முடியாது. இவ லேசுப்பட்டவ கிடையாது. ஆஹ் அவளுக்கு வீட்டுக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு எனக்கும் உங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசைதான் முன்னாடி. ஆனா அவ ஆயிரஞ்சு எம்மா நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு பார்த்தா இங்க போய் சீரழிய செய்யும் வேண்டாம்னு அந்த ஆசையே விட்டுட்டோம். பையன் நல்ல பையனா இருந்ததுக்கு ஆஹ் குடும்பமும் நல்லா இருக்கணும்ல. அங்க போனா நீ நல்லா வாழ்ந்துடுமா? வாழ்ந்துடவே மாட்ட. அம்மா சொல்லதை கேளு. நல்ல மாப்பிள்ளையா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது நல்ல சம்மந்தம் வந்தா சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிடலாம். அங்கெல்லாம் வேண்டாம்மா, அங்க வாழ விட மாட்டாளுக. அப்படிலாம் இல்லம்மா, அத்தா ரொம்ப நல்லவரு. அத்தை வேணா கொஞ்சம் கொடுமைக்காரங்களா இருக்கலாம். கொஞ்ச நாள் பாக்கணும். இல்லையா தனி கொடுத்தனும் கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். பிளீஸ்மா, இதுக்காக தான் யாருக்குமே நீங்க பார்த்த மாப்பிள்ளைய கூட நான் வேண்டான்னு சொன்னேன். பிளீஸ்மா, நீங்க தான் எங்க கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
லட்சுமி, புதினா எல்லாம் கிடைக்கல பத்துக்க. ரொம்ப எல்லாம் கிடைச்சு, கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கிடைச்சு. புதினா கிடைக்கதான் பெரிய பாடா இருக்கு. பிரியாணி செய்யணும்னு சொன்னீங்களா?
பிரியாணியா? பிரியாணி பிரியாணி இப்ப செய்ய வேண்டியதான். மொத உங்க மக என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு பாருங்க. படிச்சுட்டு இருக்க பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லி மெனக்கெட்டு இப்ப இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அதுவும் யாரு இங்க யாருன்னு நினைச்சிருக்கா? உங்க அக்கா பையன், அவனை கல்யாணம் பண்ண போறாளாம். வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டாளாம். ஆஹ் போய் தனி கொடுத்தவன் கூட்டிட்டு போயிருவாளாம். எவ்வளவு அழகா பேசுவா பாருங்க. இவளுக்கு என்னவோ நினைச்சேன், ஊமையா இருப்பா. ஆனா இவள்கிட்ட எல்லாம் விஷயம் இருக்கு.
என்ன திடீர்னு பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்க? என்ன என்ன ரோஜா, என்ன விஷயம்?
அப்பா, அக்கா சரணா தானே லவ் பண்ணுவா, அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒத்த கால்ல நிக்கிறா. நீங்க வேற எந்த மாப்பிளையும் பார்க்காம தயவு செஞ்சு நீங்களும் அம்மாவும் சம்மதிச்சு அத்தை வீட்டுல பேசி ரெண்டு வீட்டு சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அக்கா அதுக்கு என்ன வர சொல்லியிருந்தா, அக்காவுக்கு பேச பயமா இருக்குன்னு சொன்னா.
நல்லாதான் இருக்கு கதை, சின்ன பிள்ளை கூத்தாட்டம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அதெல்லாம் ஒரு குடும்பம் வேண்டாம்னு நம்ம ஒதுங்கி போயிருக்கோம். இப்பதான் அவளை விட்டு என்னைக்கு பிரிஞ்சு வந்தோமோ அன்னைக்குதான் நல்லா இருக்கும். இப்பதான் நிம்மதியா ஒரு வேளை கஞ்சி குடிக்கும். இது உங்களுக்கு பொ- பொறுக்கலையா? மறுபடியும் இவ்வளவு கட்டி கொடுத்து சீரழின்னு முடிவு பண்ணிட்டீங்க. அம்மா பிளீஸ்மா, நீங்க தான் அத்தையிட்ட பேசி புரிய வைக்கணும். என்ன கல்யாணம் பண்ணி வைங்கம்மா. சத்தியமா நான் நல்லா இருப்பேம்மா. அத்தையும் அங்க போய் மாத்திடுவேன். அவர் நாளைக்கு கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. எனக்கு விருப்பம் இல்ல. என்னைக்கு தான் எங்க அம்மா அப்பா சம்மதத்தோட தான் என் கல்யாணம் அப்படியே அவர்கிட்ட சொல்லிட்டேன். பிளீஸ்மா. தோளுக்கு மேல வளர்ந்துட்டியா, அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? நல்ல ஊமை கொட்டான மாதிரி இருந்துகிட்டு செய்யதெல்லாம் வேண்டாத வேலையெல்லாம் இருக்கு. பாருங்க, உங்க அக்கா வீட்டுல போய் பேசணுமா? உங்க அக்கா வீட்டுல பேசுறதுக்குலாம் நான் வர முடியாது. நீங்க போய் பேசுங்க. பேசினாலும் சரி, உங்க மகளுக்கு கல்யாணத்தை முடிச்சாலும் சரி, நம்ம ஒண்ணு நினைச்சா இது எல்லாம் ஒண்ணு நினைச்சு ஒண்ணு ஆட்டம் போட்டுட்டு இருக்கு.
அம்மா அப்பா, நான் சொல்றதை கேளுங்க. இதுல கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. அக்காவுக்கு பிடிச்சிருக்கு, அத்தானுக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு மனம் சேர்ந்தாதானமா கல்யாணம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு மனசும் எப்பவும் சேர்ந்துட்டு இன்னும் உங்க கையில தான் இருக்கு. இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும். இல்ல ரெண்டு பேரையும் பிரிச்சு கஷ்டப்படுத்துறதும் உங்க கையில தான் இருக்கு. ப்ளீஸ்மா, அவளை புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். அத்தை முத ஏத்துக்க மாட்டாங்களா? பேசி பாருங்க, கண்டிப்பா நடக்குமா.
இங்க பாருங்க, இவ்வளவு ஒரு முடிவோடி தான் இருக்காளுக. இனி எந்த பையில கெட்டுப்பட்டாலும் இருக்கவும் மாட்டா. அதனால உங்க அக்கா வீடு தானே, போய் பேசி பாருங்க. அவளை சம்மதிச்சா கல்யாணத்தை எடுத்து இவளை அங்க அனுப்பி வைப்போம். இல்லாட்டா எனக்கு தெரியாது, அதையும் சொல்லிட்டேன். நான்லாம் வரமாட்டேன்.
லட்சுமி, சரி நம்ம பிள்ளை வேற யாரும் ஆசைப்படலையே, அத்தை பையனை தானே கல்யாணம் பண்ண நினைக்கியா? நான் அக்காட்ட பேசி பாக்கேன், கண்டிப்பா அவ சம்மதிப்பா. இவ்வளவு வருஷம் நம்ம பிரிஞ்சிருந்தோம், இனி சேரணும்னு அந்த கடவுள் எழுதியிருக்கானோ என்னமோ. உம் நான் பேசி பாக்கிறேன் ரோஜா. என் பிள்ளைக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, நீ சொல்ல மாதிரி ரெண்டு மனசு சேர்ந்தான் கல்யாணம். அதை நல்லபடியா நடத்தி வைக்க பாப்போம். நீ சாயங்காலமே அக்கா வீட்டுல போய் பேசுங்க.
கார்த்தி, ஏன் கார்த்தி எப்பவும் பைக் ஸ்லோவா தானே ஓட்டுவேன், இப்படி அடிபட்டு இருக்கு பாரு. நல்ல வேளை நெத்தியில அடிபட்டு, இது தலையில பட்டிருந்தா இன்னத்துக்கு ஆகுது சொல்லு.
இல்லம்மா, நான் ஸ்லோவா தான் வந்தேன். ஒரு நாய்க்குட்டி கிராஸ்ல போச்சா, அதை இடிச்சிடக்கூடாதுன்னு அப்படி கிராஸ்ல கட் பண்ணேன். அந்த நேரம் பார்த்து ஒரு பைக் வந்துட்டு. சரி விடுங்க, அடிபடணும்னு இருந்தா பட்டுதான் ஆகும், விடுங்கம்மா. மாப்பிள்ள இப்ப எப்படிடா இருக்கு, பரவாயில்லையா?
வாப்பா அருணு, நீ எல்லாம் கூட இருக்கிறதுன்னு செய்ய பாத்துட கூடாதா? எப்படி அடிபட்டு இருக்கு பாரு, ரத்தம் இன்னும் நிக்கல. கையை வேற ஒரு மாசம் கழிச்சுதான் அசைக்கணும்னு சொல்லிட்டா டாக்டர். அதை அசைக்கவே கூடாதான், சங்கடமா இருக்கு. எப்பா இந்த சூப் அவனை குடிக்க சொல்லுப்பா, காப்பி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் வா சுனிதா.
என்ன கார்த்தி இப்படி அடிபட்டிருக்கு? நான் கூட லேசான அடிபட்டிருக்கோம்னு நினைச்சேன், நல்லா அடிபட்டிருக்கு. கை ஃபுல்லாவே கவர் பண்ணிருக்காங்க. பார்த்து போக கூடாதா கார்த்தி? சே, உனக்கு இப்படி ஆகணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு கேட்டதுல இருந்து. மத்தியானம் சாப்பிட கூட இல்ல லஞ்சு.
பரவாயில்ல சுனிதா, அந்த அளவு வலி ஒண்ணும் இல்ல. பேண்டேஜ் தான் பெருசா போட்டிருக்காங்க. நமக்கு ஏதாவது அடிபடணும் இருந்தா பட்டு தானே ஆகும்.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு கேட்காது கார்த்தி. நல்லா அடிபட்டிருக்கு, பார்த்தாலே தெரியுது. சும்மா ஒண்ணும் டேமேஜ்லாம் போட மாட்டாங்க. இந்தா இந்த சூப்பை குடி முதல்ல.
ஃபீல் பண்ணாத சுனிதா, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாத. இன்னும் பாரு, ஒரு வாரத்துல காலேஜ் வரதான் போறேன். சுனிதா, நம்ம ஆட்டோல வந்திருக்கோம். ஆட்டோல என்ன வெயிட்டிங் சார்ஜ் எல்லாம் நிறைய போடுவாங்க. ஆட்டோல கிளம்பிடுறியா? ஆல்ரெடி டைம் ஆயிட்டு, ஃபைவ் தேர்ட்டி ஆயிட்டுல. இப்ப போனாதான் நீ சிக்ஸ் ஓ கிளாக்ல உங்க வீட்டுக்கு போக முடியும்.
எனக்கு போறதுக்கே மனசு இல்ல கார்த்திக். இப்படி நிலைமையா ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக். நான் ஆட்டோ வேற நிக்குது. சரி நான் கிளம்புறேன், உடம்ப பாத்துக்க. ஏதாவது ஃபோன் பண்ணு. போனை முதல்ல ஆன் பண்ணி வை. நான் எத்தனை மட்டும் ஃபோன் பண்ண தெரியுமா? சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் தான் வந்துச்சு. வீட்டுல எது தராங்க அது சாப்பிடு. இந்த சூப்பு மெயினா குடி, வெஜிடபிள் சூப் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
அப்பாடா, இவ்வளவு அனுப்பதுக்குள்ள பெரிய பாடா இருக்கு. அங்க இருந்து நொய் நொய் நொயின்னு வந்துட்டா போகும் போகும் போன்னு. அதான் ஆட்டோல கூட்டிட்டு வந்தேன். சும்மா கூட்டிட்டு வந்தேன்னு அங்கேயே டேரா போட்டுருவா. சரி மாப்பிள்ள, அவளை கிளம்பி அவளை அவளை கிளப்பிட்டு நானும் கிளம்புறேன். பிரியா வந்துட்டு இருக்கா. ரெண்டே ஒரே ஆட்டோல ஏத்தி கூட்டு வந்தா கண்டிப்பா ரெண்டுக்கும் அடிக்க முடியும் தான் உழுதுரும். யாருமே ரெண்டு எதிரும் புதிரும் வேற, நமக்கு சமாளிக்க முடியுமா? அதான் ஆளுக்கு ஒரு ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு வந்தேன். அவ I think கிட்ட வந்துருப்பான்னு நினைக்கிறேன். வீடு தெரியாதுல, வெளியே போய் இன்னும் உள்ள காமிச்சு கொடுத்து நான் கிளம்புறேன். மாப்பிள்ள உடம்பு பாத்துக்க. மகா வரலா? ம் ம் வரட்டும். இன்னைக்கு எப்படியாவது என் மனசுல உள்ளத சொல்லணும். நானும் எப்படியாவது சொல்லான்னு சொல்லான்னு பார்த்தேன், அதுக்குள்ள சந்தர்ப்பமே கிடைக்கல. ஒருவேளை கடவுள் இதுக்குதான் ஆக்சிடென்ட் ஆக்கி வச்சாரோ என்னவோ தெரியல. வரட்டும். வந்துட்டா போல இருக்க. ஆட்டோ சவுண்ட் கேட்கல. ம் வா பிரியா.
இந்த கார்த்திக், ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா அடிபட்டிருக்க. நானும் லேசா அடிபட்டிருக்குமோன்னு நினைச்சேன். கையில கூட நல்ல ஃப்ராக்சர் ஆயிருக்கு.
இது என்ன ஃபார்மாலிட்டிக்கா? உக்காரு.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், நிக்கிறேன். சாரி கார்த்திக், அ- அன்னைக்கு நான் உன்னை பஸ்ஸால வர வச்சிருக்க கூடாது. வர வச்சனால நான் ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை கேள்விப்பட்டதுல இருந்து. பார்த்து டிரைவ் பண்ண.
அட உக்காருங்க. ஓ ஊச்ச சுபாவம், நீங்க எல்லாம் நான் உட்கார மாட்டீங்க. ம் வெயிட் பண்ணு, சேர வேணா எடுத்து போடுறேன்.
இல்ல பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, உட்காந்துக்கிறேன். சாரி கார்த்திக், அ- என்னன்னு தெரியல, உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நான் தான் காரணம்னு மனசுக்குள்ள ஒரு கில்ட்டியா இருக்கு. நான் மட்டும் உனக்கு நான் டீஸ் பண்ணி பேக்ல வர வைக்காம இருந்திருந்தா உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்காதுல்ல? உ- உண்மையை சொல்லு, நான் தானே காரணம் உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு?
ம் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? சரியா சொல்லு.
உண்மையை சொல்லு கார்த்திக், நான் தானே காரணம்?
உண்மையை சொல்லணும்னா நீ மட்டும் காரணம் கிடையாது, ஆனா நீயும் காரணம் தான். சும்மா இருந்தவன பெருத்தால அலைய வச்சு உன் ஸ்கூட்டில பேக்லயே வந்தனா உன்னை பார்த்துட்டே வந்ததுனால கவனம் இல்லாம போச்சு. அதான் ஏத்தாப்புல கிராஸ்ல பைக்ல இருந்து ஒருத்தவங்க வந்து தட்டிட்டான், அப்படியே விழுந்துட்டேன், அவ்வளவுதான். சரி ஃபீல் பண்ணாத, இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான் நினைக்கிறேன். இல்லாட்டா உன்னை இந்த மாதிரி தனியா சந்திச்சு பேச முடியுமா? காலேஜ்ல எந்த நேரமும் எதிரும் புதிருமா இருப்போம். இந்த மாதிரி அன்பா பேசுறது ஆக்சிடென்ட் மட்டும் தானே.
ம், எது எதுல சந்தோஷப்படணும்னு இல்ல. அப்போ நான் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ல போகும்போது பேக்ல ஒரு சவுண்ட் கேட்டு ஃபோன் இந்த கவனத்துல நான் கவனிக்காம வந்துட்டேன். அப்போ உனக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ச்சே, கவனிக்காம நான் பாட்டு வந்துட்டேனே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாரி.
சாரின்னு ஒரு வார்த்தையில சொன்னா முடிஞ்சிருமா? உனக்கு இதுக்குன்னா லைஃப் லாங் பனிஷ்மெண்ட் தரணும்னு ஆசைப்படுறேன். இங்க பாரு பிரியா, உண்மையை சொல்லு, உன் மனசுல நான் இருக்கேனா இல்லையா? ஆனா எனக்கு அது தெரியாது, என் மனசுல நீ இருக்க. ஆரம்பத்துல உன்னை பிடிக்காம இருந்தாலும் இப்ப என்னன்னு தெரியல, உன் பேரை கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். உன்னை தூரத்துல பார்த்தாலே அப்பா நம்ம ஆளு வந்துட்டாங்கிற மாதிரி ஒரு ஆனந்தம். உம் I think லவ்னு நினைக்கிறேன். I love you. ஏய் பிரியா, என்ன எந்திரிச்சிட்ட? நான் சொன்னது உனக்கு பிடிக்கலையா? சாரி, நான் பேசுனது ஏதாவது ஒன்னு ஹர்ட் பண்ற மாதிரி இருந்தா சாரி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒரு மாதிரி நடக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதான் ஓப்பனா சொல்லிருமேன்னு சொன்னேன். தப்பா இருந்தா சாரி.
தப்புன்னு யாரு சொன்னா? நான் போறேன்.
ஏய் பிரியா, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம்.
இதயத்தில் கயிறு கட்டி இழுத்த வழிபடும் ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என் உள்ளே என் உள்ளே ஏதேதோ செய்கிறது. என் உள்ளே, என்னுள்ளே ஏதேதோ செய்கிறது. அதை என்னென்று அறியேனடி. ஓர பார்வை பார்க்கும்.